Madan முதல் முதலில் எவ்வளவுக்கு எவ்வளவு கோபம் கொண்டானோ பிறகு அதைவிட அதிகமாக பயந்தான். ஆம், அவன் லீலாவை நினைத்து அளவுக்கு அதிகமாகவே பயந்திருந்தான். அதுவும் அவள் எப்படி கிளம்பிய விதம் வேறு அவனுக்கு வயிற்றில் புளியை கரைத்து கொண்டே இருக்க, இதோ இப்பொழுது அவளை இப்படி காணும் வரையும் இருப்பு கொள்ளவில்லை. தான் ஏதோ மிகப்பெரிய தவறிழைத்து விட்டதாக நினைத்து நினைத்து அஞ்சு கொண்டிருந்தான். இனி இதை எப்படி எதிர்கொள்ள, அவளிடம் எப்படி பேச, எதை பேச, பேசினாலும் எப்படி புரிய வைப்பது என பலவித குழப்பங்களுடன் அன்று முதல் ஆளாக அலுவலகத்திற்கு வந்தவனுக்கு முதல் அதிர்ச்சியே லீலாவை காலையில் விடுப்பு எடுத்திருந்ததுதான். ஒருவேளை அவள் வராமலே போய்விட்டால், அவள் எங்கே கண்காணாத பிரதேசத்திற்கு போய்விட்டால் அவளை எங்கு என்று சென்று தேடுவேன்? ஏனோ மனம் ஒரு கட்டத்தில் அவள் இனி வரப்போவதில்லை என்று முடிவு செய்துவிட்டது. அதுவும் நேரம் செல்ல செல்ல நகரும் நொடியின் முழு கணத்தையும் கழுத்தில் தாங்கியவனாய் கடினப்பட்டு கொண்டிருந்தவனை மற்றவர்கள் சேர்ந்து கேள்வி மேல் கேள்வியாய் கேட்டு துளைத்து எடுக்க வெகுவாய் திணறி போனான் மதன். எல்லாமே சராசரியாக திருமணம் முடிந்து திரும்பி வருபவனிடம் கேட்கப்படும் கேள்விகள், கேலிகள். ஆனால் அதை அவனால் எதிர்கொள்ள முடியவில்லை. அவளை எப்படி எதிர்கொள்ளப் போகிறான்? அதிலும் இவன் கல்யாண தேதியிலிருந்து 2 நாட்களிலேயே அலுவலகத்தில் ஆஜராகி இருக்க அனைவருக்கும் எழுந்த ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் நேரில் பார்த்தவனுக்கு கிண்டலாய் ஒரு எண்ணம். இதுக்கே இப்படி ஷாக்கானார்களே, நடந்தது தெரிஞ்சிருந்தா என்ன ஆவாங்களோ என்று தோன்றிய மறுகணம் தெரிந்தால்தான் என்றால் என்ன என்ற எண்ணம் எழ உடனே அதை அழித்தெறிந்து நெவர், தெரியவே கூடாது. 5 வருடங்கள் அங்கு செலவிட்டிருந்தவனுக்கு நன்றாக தெரிந்தது என்னவெல்லாம் நடக்கக்கூடுமென. இது வேண்டாத தலைவலி. அதுவும் லீலாவிடம் பேசினாலோ இதில் பாதி பிரச்சனைகள் அவசியமே இராது என்று பலவாறு சிந்தித்துக் கொண்டிருந்தவனுக்கு வீட்டில் இருந்து அழைப்பு வரவும் அதை எடுப்பதில் பெரும் தயக்கம் அவனுக்கு. எடுத்து என்னவென்று சொல்வது? அதுவும் இவன் லீலாவிடம் பேசியாராத பொழுது எதை இவன் சொல்ல முடியும்? 2 முறை எடுக்காமல் விட்டான். மீண்டும் மீண்டும் அழைப்பு வந்ததால் பக்கத்தில் இருக்கைக்காரன் கவனம் திரும்புவதை கண்டுவிட்டு தனது மொபைலை தூக்கி கொண்டு கான்பரன்ஸ் அறைக்குள் நுழைந்தான். சுமார் அரை மணி நேரம் உரையாடலுக்கு பிறகு மீண்டும் சுழியத்தில் வந்து நின்று மனதோடு அவன் வெளியில் வந்த பொழுதுதான் லீலாவை பார்த்தான். மனதில் எத்தனையோ இருந்தும் என்னவோ அவளை பார்த்த அந்த நொடி அவனுள் அப்படி ஒரு நிம்மதி பிரவாகம். பரவாயில்லை, இனி சமாளித்து விடலாம் என்ற உணர்வோடு கொடிவேறு உயர பறக்க திடத்தை திரட்டிக்கொண்டே அவன் அவளை நோக்க, அவளோ ஏனோ தானவென்று தலையசைப்புடன் ஜெகனை பார்த்து நகர்ந்து விட்டாள். அதில் முகத்தில் அறை விழுந்தவர் போல் ஒரு நொடி ஒன்றும் விளங்காமல் நின்றான் மதன்.
அவள் ஒன்றும் தினமும் அவன் உள்ளே நுழையும் பொழுது இவனிடம் வளவளப்பதில்லைதான். ஆனால் சிரித்த முகத்துடன் ஒரு காலை வணக்கமாவது இருக்கும். ஆனால் இன்று என்னவோ இவன் புன்னகைக்க முயன்று கொண்டிருக்கும் போதே ஒரு தலையசைப்போடு முகத்தை திருப்பிக் கொண்டு அவள் சென்று விட்டதை மற்றவள் பேதமாக நினைத்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவனுக்கு தெரியுமே, திடீரென்று தள்ளிவிட்டப்பட்டது போல் ஒரு உணர்வு சேர்ந்து கொள்ள ஒரே வழியால் சுற்றி முற்றி பார்த்தான். யாரும் அவனை கண்டிருக்கவில்லை. இருந்தும் அந்த நிராகரிப்பின் அழுத்தம் இருக்கத்தான் செய்தது. இல்லை, இவளிடம் பேசிவிட வேண்டும். ஆனால் என்ன பேச தெரியவில்லை. ஆனால் பேசிவிட வேண்டும். ஒரு முடிவெடுத்தவனாக இடத்திற்கு வந்து மார்த்தான். தனக்கு நேரெதிரே இருக்கையில் அமர்ந்திருந்தவளின் தன் பார்வையை பரவவிட்டான். ஏனோ ஒரு நாளில் அவளில் ஏதோ மாறிவிட்டதாக பட்டது. அவள் அப்படியேதான் இருந்தாள். இருந்தும் என்னவோ மாறியிருந்தது அவளிடம். அது என்னவென்றுதான் அவனால் இடம் சுற்றி பொருள் விளக்க முடியவில்லை. லீலாவிற்கு மதன் தன்னை பார்ப்பதை உணர முடிந்தது. இருந்தும் பார்வையின் நொடியும் நிமிர்ந்தாது அமர்ந்தவள் பிசி உயிர் பெறுவதற்கு தன் இடத்தை ஒழுங்கு செய்வதில் முனைப்பவள் போல தவிர்த்து விட்டாள். அவன் இவ்வளவு சீக்கிரத்தில் திரும்ப வரக்கூடும் என்று அவள் என்ன கனவா கண்டாள்? அதனாலேயோ என்னவோ அவள் அடுத்தென்ன என்னென்று அவ்வளவாக யோசித்திருக்கவில்லை. முக்கியமாக இந்த பாகுபலி எதிர்கொள்வதை பற்றி. பாகுபலியா இவன்? சரியான பல்வாள் தேவன். மனம் அங்கிருந்து எழுந்து ஓடிவிட முரண்டி தள்ளியது. நடைமுறை உணர்ந்து அதற்கு வழியற்றவளே சற்று திணறி போனாள். இதுதான் இந்த வர்க்லேன்பின் மாபெரும் ஸ்கேம். ஆம், லீலாவை பொறுத்த மாட்டிலும் இது ஸ்கேம் தான். லீவ் பேலன்ஸ் இருக்கு, ஆனால் எடுக்க முடியாது. முடியாதென்பதை விட நமக்கு தைரியம் வந்து தொலையாது. மாதம் முழுவதும் உழைத்தாலும் 2 நாள் சேர்ந்தது போல் விடுப்பெடுத்தால் ஏதோ வயது கோளாறில் எதையோ செய்து மாட்டிக்கொண்டதைப் போல குற்ற உணர்ச்சி வந்து ஒட்டிக்கொள்ளும். ரெஸ்ட் ரூமுக்காவது சென்று வரலாம் என்று எண்ணம் எழுந்தாலும் கால்கள் ஒத்துழைக்கவில்லை. அதில் எரிச்சல் எகிறி நிற்க ஒரு பெரிய மூச்சுடன் எண்ணத்தையும் தேகத்தையும் ஒருநிலைப்படுத்தியவள் எழுந்து நேராக கழிவறை நோக்கி நடப்பதை ஒரு ஓர விழியால் கவனித்துக் கொண்டிருந்தவனுக்கு மகா குழப்பம். இவள் ஏன் இப்படி இவனை அப்பட்டமாக தவிர்க்க வேண்டும்? தான் ஏதோ ஒரு விதத்தில் அவனை காயப்படுத்தி விட்டோமோ என்று திடீரென்று தோன்றிவிட அவள் திரும்ப வருவதற்குள் ஒவ்வொரு நொடிக்கும் அவ்வுணர்வு கூடிக்கொண்டே போனதை தவிர குறையவில்லை. இங்கு கழிப்பறை கண்ணாடியில் தன் உருவத்தை வெறித்து நின்ற லீலாவின் அகம் முழுவதும் வெற்று அலைகள். உண்மையில் அவளுக்கு எதுவுமே தோன்றவில்லை. எதுவுமே நடக்காதது போல அவனிடம் சிறிது பேசவும் மனமில்லை. அதற்காக ஒரேடியாக ஒழித்து கொள்ளவும் தோன்றவில்லை. அதற்காக அவனும் அப்படியே இருப்பான் என்று எதிர்பார்ப்பதற்கில்லை. பேசினால் நிச்சயம் அதை பற்றி பேச்சு எழும். அப்படி எழுந்தால் என்ன செய்ய, ஏன் என்ன பேச என்று கூட அவளுக்கு தெரியவில்லை.
இன்னமும் மதன் மீது அந்த கசப்பு இருக்கத்தான் செய்தது. இந்த ஓராண்டு காலத்தில் எத்தனையோ முறை அவனிடம் கசப்புணர்வு எழுந்திருக்கிறதான் சக ஊழியனாய் என்ற முறையில். ஆனால் அப்பொழுதெல்லாம் இது வேலை பார்க்கும் இடம், இங்கு எவரையும் எதையும் மனதிற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற தனது தாரக மந்திரத்தை உச்சரித்தபடி உதறி தள்ளிவிடும் எண்ணங்கள் இப்பொழுது அழுத்தமாக அமர்ந்து கொண்டு அவளை பார்த்து கெக்களிக்கின்றன. எதனால் இவன் வேலையை தாண்டி தன் கழுத்து வரை வந்துவிட்டதாலோ? தலையை உலுக்கி நடப்பிற்கு வந்தாள். கண்ணாடியில் கவனம் பதித்தாள். அது அகத்தில் இருப்பதை அப்பட்டமாக காட்டிக் கொண்டிருக்க சற்றே முகத்தை சிரிப்பது போல வைத்து வெளியேறினாள். மதனிடம் இப்பொழுது பேச வேண்டாம். இப்பொழுது மனநிலையில் வார்த்தையை விடக்கூடாது. இது வேலையிடம், இவர்களை தினமும் பார்க்க வேண்டும். கடைசி இரண்டு வரிகள் போதுமானதாக இருந்தது. லீலாவை இயல்பிற்கு கொண்டு வர இடத்திற்கு வந்து பார்த்தாள். தனையே ஸ்கிரீனுக்குள் கொடுத்துவிட்டு வேலையில் மூழ்கினாள். மெல்லிய அதிர்வு அவளது போன் தன் சினுங்கியது. வாட்ஸ்அப்பின் லேகா மின்னிய மறைவு உள்பெட்டியில் வந்து விழுந்தது. குறுஞ்செய்தியை கீழ்கண்ணால் பார்த்தாள் லீலா. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்ற செய்தி மதன் சார் கிளம்ஸ் என்ற பெயருடன் மிளிர்வது பார்த்தும் பாராதவளாக காட்டிக்கொள்ள அடுத்த செய்தி சாயந்தரம் வெயிட் பண்ணு என்று வரவும் சுர்ரென்று ஏறியது அவளுக்கு. என்ன திமிர் இந்த ஆளுக்கு, வெயிட் பண்றியான்னு கூட இல்ல, கட்டளை போடுற மாதிரி வெயிட் பண்ணுன்னு ஒரு மெசேஜ். இந்த ஆள் சொன்னா நான் செய்யணுமா என்று எகிரி கொண்டிருக்க நேரம் காலம் புரியாது பக்கத்திருக்கையில் ஜெகன் வேறு எதையோ பேசிக் கொண்டிருந்தார். சரிதானா லீலா என்று விட்டு உறக்கச் சிரித்தார். போ என்று விழித்தவள் நொடியில் சுதாரித்தவளாக தலையை உருட்டி ஒரு அசட்டு சிரிப்பை உதிர்த்து வைத்தாள். எவன்டா சொன்னது ஆம்பளைங்க புரணி பேச மாட்டாங்கன்னு? இந்த 3 ஆண்டு வெளி வாழ்க்கையில் அவள் கற்றிருந்த ஒரு முக்கியமான விஷயம் அது ஆண்கள் புரணி பேசுவதில் அல்ட்ரா லெஜெண்டுகள் என்பதேயாகும். ஆம், வருடங்களாக பார்க்கும் படங்களிலிருந்து படித்த கதைகள் வரை அத்தனையிலும் பெண்களின் புரணி பேசும் திறனையே கேட்டிருந்தவள் அன்று அலுவலகத்தில் காலடி எடுத்து வைத்தாலோ அந்த நொடி அந்த எண்ணம் சல்லி சல்லியா நொறுங்கியதை கண்டாள். ஜெகன் மீண்டும் எதையோ பேச காதை அவரிடம் கொடுத்தவள் இப்பொழுது பார்வையை திருப்பினாள். ஒருபுறம் ஹாரன் ஒலி காதை பிளக்க, மறுபுறம் மலைத்தூறல் தப்ப முயன்றவளாய் ஆட்டோ சீட் நுனியில் இருந்தவளுக்கு ஆத்திரம் அளவு மீறி கொண்டிருந்தது. இவர்கள் வேண்டுமென்றே செய்கிறார்களா என்றுதான் தோன்றியது.
ஏனெனில் மொத்த சாலையும் வாகன நெரிசலில் நிரம்பி கிடக்க இவர்கள் ஹாரன் சத்தம் என்ன பெரிதாய் செய்துவிடக்கூடும். ஹாரனில் வைத்த கையை எடுக்காத சிலர் செய்யும் சாகசத்தில் காது ஜவ்வு கிழிந்துவிடும் அளவு வலி கொடுக்க விண்ணென்று தெறிக்க வலியில் புருவத்தை அழுத்திக் கொண்டு லீலாவிற்கு இறங்கி சென்று நாலு இழுப்பு இழுத்து விடலாமா என்னும் அளவு ஆத்திரம் மூண்டது. தொலை தூரத்தில் ஆம்புலன்ஸ் சத்தம் வேறு. அப்பெரிய சாலையில் வண்டி எங்கு நிற்கிறது என்று கூட அவளால் யூகிக்க இயலவில்லை. எதிர்புற சாலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறதா, இல்லை இதே சாலையில் முன்னால் இருக்கிறதா, இல்லை பின்னால் மாட்டிக்கொண்டிருக்கிறதா, ஒருவேளை அதனால் தான் இப்படி அடிக்கிறார்களா என்று ஒளியை வைத்து பிரித்தறிய முயன்று அதனை தாண்டி கொண்டு வந்து அரைத்த ஹாரன் சத்தத்தில் தோற்று போனாள். பேசாமல் ரைடை கேன்சல் செய்து கொள்ளுங்கள் என்று முழு கட்டணத்தையும் கொடுத்துவிட்டு இறங்கி நடந்து விடலாமா என்ற எண்ணம் வராமல் இல்லை. அவள் எண்ணம் புரிந்தது போல முகத்தில் தெரிந்து விழும் தூறலை பேச்சற்று பார்த்திருந்தாள் லீலா. வண்டி மெல்ல மெல்ல நகரத் தொடங்கி இரண்டே அடியில் மீண்டும் வலையில் சிக்கிய மீனாய் நின்றது. மீண்டும் அதே ஹாரன் அலறல். அந்த ஹாரன் அலறல்களுடன் சேர்ந்து அன்றைய மற்ற இடைச்சல்களுக்கு அவளை இம்சிக்கத் தொடங்கின. ஜகன், எவனாவது புது பொண்டாட்டிய ஊர்ல விட்டுட்டு வேலைக்கு வருவானா, அதுவும் ரெண்டே நாள்ல என்று அலுத்து கொள்ள லீலாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. கட்டினவன் கூட இத்தனை அலுத்து கொள்ள மாட்டான் போல. அவளது கவனம் அவளை மீறி கள்ளத்தனமாய் மதனுடைய பதிலுக்கு பார்த்து நிற்க அவன் ஜகனை சட்டை செய்யாது அமர்ந்திருந்தான். அதுவும் சரி, இதற்கு இந்த பாகுபலியால் என்ன சொல்ல இயலும் என்று இவள் சிந்தனை இருக்க இரண்டே நிமிடங்களில் ஜெகன் மீண்டும் கலாய்த்தார். என்னவோ என்னவோ போ, இந்த காலத்து பசங்களை புரிஞ்சிக்கவே முடியல என்று சத்தமாக முணுமுணுத்தவரை விசித்திரமாய் பார்த்திருந்தாள் லீலா. மிஞ்சி மிஞ்சி 35லிருந்து 38 இருக்குமா? ஏதோ கற்காலத்தை சேர்ந்தவர் போலவே பேசுகிறார் இந்த மனிதர். ஹனிமூன் எப்படா போற என்றவர் சர்வசாதாரணமாக கேட்கவும் லீலா ஹச் என்று பழக்க தும்பவும் சரியாக இருக்க அவளை குற்ற பார்வை பார்த்தவாறே மதனிடம் திரும்பி, போச்சுடா நீ ஹனிமூன் போனாப்லதான் என்று பேசிக்கொண்டே போக லீலாவின் முகம் இரத்த பசையின்றி வெளியே அடிவயிற்றில் எதுவோ பிளர்ந்தது போல ஒரு உணர்வு. அவள் மதனை திரும்பி பார்த்தாள். அவனும் அவளையேதான் பார்த்திருந்தவன். நொடியில் அவள் முகத்தில் எதையோ கண்டவன் போல ஒரு கேலி சிரிப்புடன் எனக்கு அப்படிதான் தோணுது என்று விட இங்கு லீலாவின் கைப்பிடியில் இருந்த மொபைல் இறுகி அவள் தாடையுடன் போட்டியிடத் தொடங்கியது. ஜெகன், அவளை வம்பிழுக்கலான்னா உனக்கு ஆகாதா? சரி, எப்ப லீவ் அப்ளை பண்ணியிருக்க என்று லாவகமாக அடுத்தடத்திற்கு தாவிவிட மதனுக்குத்தான் நான் எங்கையா அவளை வம்பிழுத்தேன் என்றனானது. ஏற்கனவே முடிவு செய்தான் திருமணம் முடிந்து அடுத்த மாதத்து தொடக்கத்திலேயே தேனிலவு சென்று வருவதென. ஆனால் அதை இப்பொழுது சொல்ல நாவலன் என்று அவனுக்கு. மதன் அடுத்த மாசம் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து என்றான் மெல்லிய குரலில். அவன் எதையுமே இன்னும் சரிவர யோசிக்கவில்லை என்பது மீண்டும் முகத்தில் அறைவது போல உறைந்தது. அதை தூண்டுவது போல ஜெகன் வேறு கேள்வி மேல் கேள்வியாய் கேட்டு வைக்க மெய்யாகவே மனம் திணறி போனான். ஜெகன் மற்றவர்களைப் போலல்ல, சற்றே நெருக்கமானவன், கேட்கத்தான் செய்வான். இவனால் ஜெகனது கேள்விகளை ஒதுக்க முடியவில்லை. ஜெகன், ஆமா, பொண்ணு வீட்டுல ஒன்னும் சொல்லலையா? இப்படி ரெண்டாவது நாளே வந்து நிக்கிற? மதன், இல்ல, அடுத்த மாசம் ஹனிமூன் போகணும்னு இப்ப ஜாயின் பண்ணணும்னு சொன்னேன் என்று சொல்லி கொண்டிருக்க அதற்கு ஜெகன் லீலாவிடம், பாரு லீலா, இப்பவே புது மாப்பிள்ளை கெத்த காட்டியிருக்கான் இவன் என்று கேலி பேச அவனை கீழ்ப்பார்வையில் ஒரு நொடி பார்த்தவள் இவரிடம், அதெல்லாம் சான்ஸ் கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கணும் சார் என்றார் ஒரு மாதிரி குரலில். அந்த குரல் சொன்ன செய்தி ஜெகனுக்கு புரியாமல் போகலாம், ஆனால் அவனுக்கு புரியும் தானே. ஜெகன், ச்ச, எனக்கு ஏன் இந்த ஐடியாலாம் வரல, போச்சு, பொண்ணை கொடுத்த புண்ணியவன் காலிலேயே ஒரேடியா விழுந்துட்டேன் என்று வரவழைத்த வருத்தம் குரலில் பேச லீலா அதற்கு ஹஹஹா, அதுக்கு நாமெல்லாம் மதன் சார்கிட்ட ட்ரைனிங் எடுக்கணும் சார் என்று விட மதனின் முகம் இறுகியது. அவனை விளையாட்டுத்தனமாகத்தான் பதில் பேசினான். அப்படியாவது அவளை பேச வைத்து விடலாமோ என்று சின்ன சின்ன எண்ணம்தான். ஆனால் அதுவும் இப்படி வந்து முடியுமென அவன் நினைத்திருக்கவில்லை. இவளுக்கு என்ன பிரச்சனை என்று விளங்கவும் இல்லை. இங்கு இவன் முகம் இறுக இறுக அங்கு லீலாவின் சிரிப்பு சத்தம் அதிகமாகியது. அதே சமயம் மதனுக்கு மறுபுறம் இருந்த லிகிதா அவனின் கல்யாண புகைப்படம் கேட்க இங்கிருந்தவர்களின் கவனம் அங்கு திரும்பியது. லீலாவிற்கு சிறு ஆர்வம் ஒட்டி கொண்டது. இப்பொழுது இவன் எப்படிதான் சமாளிக்கிறான் என்று பார்ப்பதில். மதன் அதற்கு மெல்லிய குரலில், கல்யாண போட்டோஸ் இன்னும் வரல, வந்ததும் காற்றேன் என்றவனை அவள் வினோதமாக பார்த்தாள். ஏ, யார்கிட்ட கதை விடுற? இப்பெல்லாம் மேக்ஸ் போனா அடுத்த நாளே ஸ்பாட் காபீஸ் அனுப்பியிருக்காங்க. அப்படியே இல்லைனாலும் உன் போன்ல யார்கிட்டயாவது கொடுத்து எடுத்திருப்பல்ல. அவள் விடுவதாக இல்லை. மதன் அதற்கு பதில் வைத்திருந்தான். அவனிடம் பதில்கள் இல்லை என்றால் தானே ஆச்சரியம். கரெக்ட் தான், ஆனா எங்க ஊர்ல இன்னும் அந்த அளவுக்கு வசதி எல்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலும் எங்க வீட்டுல இத்தனை வருஷமா கொடுக்கிற இடத்துல தான் கொடுப்பாங்க. சோ இன்னும் வரல.
இன்னொன்னு, அவ்வளவு சடங்குன்னா என் போன்ல அம்மா கிட்ட கொடுத்துட்டேன், சார்ஜ் போடவே நேரம் இல்லை, பாதியிலேயே ஆஃப் ஆயிடுச்சு என்று அளந்து விட்டு கொண்டிருந்தான். லீலா ஆவென பார்த்திருந்தாள். என்னம்மா அள்ளி விடுறாயா இவன்? ஜெகன் அதற்குள் விடுகி லிகி ரொம்ப தான் பண்றான் இவன், இவன் காட்டுல நமக்கு வேற வழி இல்லையா என்று தலையை சிலிப்பியவர், நீ காட்டு லீலாமா, நீ தான் பூனை பூச்சி எல்லாத்தையுமே எடுத்து தள்ளுவியே என்று திரும்ப லீலாவின் மூளை அதிவேகத்தில் வேலை செய்தது. ச்ச, எங்க சார், அங்க ஊர்ல போய் பஸ்ல இருந்து இறங்கவும் போன் கீழே விழுந்து ஸ்கிரீன் போச்சு. சரி ஒரு நாள் தானே, எங்க போய் கடையை தேடணும்னு நான் இங்க ரிட்டர்ன் வந்துட்டேன், ஸ்கிரீன் மாத்திருக்கேன் என்று ஓரளவு சரளமாக பொய்யுரைக்க அதற்கும் அவளுக்கு அவன் மீது கோபம் எழுந்தது. என்னை பொய் சொல்லும் நிலைக்கு தள்ளி விட்டானே என்று எரிச்சல் எழுந்தது. அவன் ஒன்னும் பொய் பேசாத அரிச்சந்திரனி கிடையாது, இருந்தும் இவனால் தான் பொய் சொல்லும்படியானது என்று எரிச்சல் முண்டது. மற்ற இருவரின் முகமும் ஏமாற்றத்தில் சுருங்கியது. ஜெகன், உனக்கு ஏமா மாத்தி மாத்தி ஏதாவது வந்துட்டே இருக்கு, இன்னைக்கு கூட முடியலன்னு தானே லீவ் போட்ட என்று கேட்டவரின் குரல் கள்ளமற்ற கரிசனம் இருக்க லீலாவை லேசாக அது அசைத்து பார்த்தது. சற்றென்று சுயபட்சதாக அலை ஒன்று எழுந்து அடக்க மதனை ஒரு பார்வை பார்த்தவள் ஜெகனிடம், ஆமா சார், என் நேரம் சரியில்லை என்று விட அவளை பார்த்து கொண்டிருக்க மதனின் முகம் கருத்து விட்டது. அதற்கு பிறகு அன்று அவளிடம் அவன் பேச முடியவில்லை. மாலையில் எங்கு அவன் நேரடியாக பேசி விடுவானோ என்று தோன்றிவிட ஏன் எதற்கென்று புரியாவிட்டாலும் அவன் கழிப்பறை சென்று மறுநொடி லீலா அங்கிருந்து கிளம்பியிருந்தாள். யாருக்கு பயந்து இவள் இப்படி ஓடி வந்திருக்கிறாள்? லீலாவிற்கே அவள் செயல்கள் ஒரு மாதிரியான உணர்வை தந்தது. இருள் படரத் தொடங்கியிருந்த வானத்திற்கு அடியில் நின்ற வாகனங்களின் சிவப்பு நிற கண்கள் ஏனோ மதனின் அன்றைய சிவந்த முகத்தை ஞாபகப்படுத்தியது. வாகனங்கள் மெல்ல மெல்ல நகரத் தொடங்கின. லீலா பெருமூச்சொன்று ஆட்டோ ஓரத்தில் ஒட்டியபடி நகர்ந்து அமர்ந்து கொண்டாள். அதே சமயம் எதிர் சாலையில் இவளை கடந்து சென்ற ஸ்கூட்டர்காரன் ஒருவன் வசீகரமானதொரு புன்னகையை இவள் புறம் வீசிவிட்டு கண் சிமிட்டி சென்றதில் இதயம் சற்றென்று புரோக்கிட்டது. இவள் எப்படி மறந்தாள்?